Hi hello friends, welcome back Tuty Birds World. இந்த வீடியோவில் நாம எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபின்ச்சஸ் பார்த்தீங்கன்னா ஃபீமேல் 12 கேஜியில் மாற்றணும்னு சொல்லியிருந்தோம், அதையும் மாற்றியாச்சு. அதுக்கடுத்து நம்ம ஊரில் உள்ள தினை வந்து நம்ம ஃபார்மில் காலி ஆகிட்டு தினை அது ஆஃப்ரிக்கன் மிக்ஸ் எல்லாம் வாங்கிட்டோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம கேஜி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக செட் பண்ணியாச்சு. ஃபின்ச்சஸ் கேஜி ஃபுல்லாக இந்த 14 கேஜி எங்கே இருக்குன்னு நம்ம ஃபார்மில் நீங்கள் பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். அதெல்லாம் செட் பண்ணியாச்சு. அதை பற்றி ஃபுல்லாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ முடிஞ்சாலும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் ஃபுல்லாக உங்களுக்கு தெரியும் என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த 12 கேஜி உள்ள ஃபின்ச்சஸில் உள்ள ப்ரீடிங் பாக்ஸை பார்த்தீங்கன்னா வெளியில் எடுத்தாச்சு. என்ன வெளியே எடுத்து வச்சுதான் பார்க்காதீங்க, நம்ம கிட்டத்தட்ட ஒரு 2 கிளச்சு வரைக்கும் நம்ம கூடு கட்டுறதுக்கு தனியாக தனியாக வச்சோம். பட் அந்த ஃபீமேல் பார்த்தீங்கன்னா எக் லே பண்ணவே இல்லை. மேல் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பாண்டிங்லாம் இருக்குது. பட் ஃபீமேல் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்லை. நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் சோகமாக நிற்கும் அப்படின்னு. மேட்டிங் ஆகுது. மேட்டிங் ஆனால் பார்த்தீங்கன்னா ஃபீமேல் ஸ்லோவாகுது. ஏக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஃபீமேலுக்கு எக் வைக்கிறதுல ஏதோ ஒரு பிரச்சனை. இந்த மாதிரி பிரச்சனை உங்கள் பேட்ஸுக்கு இருந்துச்சுன்னா சீக்கிரமாகவே பேட்ஸை மாற்றிடுங்க. இல்லைனா டெத் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைனா ப்ரீடிங் போடாமல் நல்லா ரெஸ்ட் விட்டுட்டு அதுக்கடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இந்த ஃபீமேல் வீடியோவில் பார்க்கிங்க பார்த்தீங்கன்னா அந்த ஃபீமேல் தான் ஒயிட்டு, மேல் பார்த்தீங்கன்னா அந்த grey colour, normal zebra finches தான். என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு சுத்தமாக தெரில. ஃபீமேலுக்கு எக் லே பண்ணுறதுல தான் பிரச்சனை. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த ஃபீமேல் பார்த்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்ச் பண்ணியாச்சு. அதுக்கு முன்னாடி நம்ம ஃபார்மில் தினை பார்த்தீங்கன்னா காலியாகிட்டு அதனால் தினை வாங்கியாச்சு. இது எவ்வளோ கிலோ வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சொல்கிறேன். அடுத்து ஆஃப்ரிக்கன் மிக்சடும் காலியாகிட்டு நம்ம ஆஃப்ரிக்கன் பார்த்திங்கன்னா நம்மள்ட்ட 2 பேர் இருக்குது. அந்த ஆஃப்ரிக்கனுக்கு பார்த்தீங்கன்னா 1 கிலோ மிக்சர் வந்து வாங்கியிருக்கு. அதுக்கடுத்து நம்ம தினை வந்து நம்ம ஃபார்முக்கு ஃபுல்லாகவே தினை தான் நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம் எல்லாத்துக்குமே. அதனால் தினை பார்த்திங்கன்னா 7 கிலோ வாங்கியிருக்கு. நம்ம வந்து ஸ்டார்டிங் வந்து 3 3 கிலோ தான் வாங்கிட்டு இருந்தோம். அது கிட்டத்தட்ட ஒரு 3 பேர் இருக்குச்சுல 3 3 கிலோ தான் வந்து வாங்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து நம்ம ஃபார்மில் 10 பேருக்கு கூட ஆயிடுச்சு. அதனால் பார்த்திங்கன்னா 7 கிலோ வந்து கிட்டத்தட்ட ஒரு 8 நாள் 9 நாள் அவ்வளோதான் ஓடும். இந்த உங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா தினை என்ன ரேட் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம ஃபார்முக்கு பார்த்தீங்கன்னா தினை 50 ரூபா ப்ரைஸில் நம்ம வந்து வாங்குவோம். நம்ம ரெகுலராக வாங்குற கடையில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 ரூபா நம்மளுக்கு கம்மி பண்ணி தான் தருவாங்க எப்போவுமே. அதனால் நம்ம ரெகுலராக வாங்குற கடைங்கிறனால நம்ம ரெகுலராக அங்கேயே தான் வாங்குவோம். 50 ரூபா நம்ம ஊரில், அதாவது Thoothukudi யில். உங்கள் ஊரில் எவ்வளோ தினை அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வெளியில் அப்படின்னா மோஸ்ட்லி கூட தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபரே நிறைய பேர் சொல்லி ஃபீல் பண்ணுவாங்க, 70 ரூபா 80 ரூபா இருக்குது ப்ரோ அப்படின்ட்டு. நீங்கள் தினை வாங்கணும், மொத்தமாக ஃபார்ம் வச்சுருக்கீங்க அப்படின்னா Thoothukudi வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டெலிவரியும் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம தினை டப்பா ஃபுல்லாகவே ட்ரை ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம தினை மட்டும் நம்ம ஃபார்மில் கண்டிப்பாக எனி டைம் இருந்துகிட்டே இருக்கும். நான் வந்து ஆல்ரெடி வீடியோ சொல்லியிருப்பேன், தினை ஃபுட்டு பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்க்கலாம், மறக்காமல் பார்த்தா நம்ம டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். பார்த்துட்டு வந்து இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் தினை தண்ணி எவ்வளோ முக்கியம் அப்படின்ட்டு. அதுக்கு முன்னாடி நம்ம ஃபீமேல் பார்த்தீங்கன்னா கேஜிலேருந்து நம்ம செப்பரேட் கேஜிக்கு பிடிச்சாச்சு. அதான் ட்ராவல் கேஜி தான். இந்த ட்ராவல் கேஜி வச்சு தான் நம்ம வந்து பெட் ஷாப்பில் போய் மாற்றுறதோ இல்லை வாங்குறக்கோ கொண்டு போவோம். இப்போ மேல் பார்த்தீங்கன்னா தனியாக இருக்குது. மேலு அடுத்து அந்த கனவோடு மட்டும் தான் இருக்குது. அந்த மேல் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபீமேலை பிடிச்சோன்னே எப்பா சரியான கத்து சவுண்டு, சரியான சவுண்டு. ஃபீமேல் பிரித்தோன்னே எனக்கே கொஞ்சம் சை ஆயிடுச்சு. ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு பிரித்து கொண்டு போகிறோமோ அப்படின்னு. பட் அந்த மேலுக்கு க்யூரான பேர் வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு தான் இப்போ கொண்டு போகிறோம். மெனக்கட்டு நம்ம ஃபார்ம்லேருந்து நம்ம கரெக்டாக கொண்டு வந்தாச்சு பெட் ஷாப்புக்கு. இது வந்து பெட் ஷாப் Location எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டு, அந்தனா கோயில் மார்க்கெட் Thoothukudi யில் இருக்குது. இந்த பெட் ஷாப் பற்றின ஃபுல் வீடியோ ஒன்று நான் கண்டிப்பாக மேக் பண்ணுவேன். அதெல்லாம் பார்க்கணுன்னா சேனலை மறக்காமல் subscribe பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானே மறக்காமல் தட்டி விட்டுருங்க. அப்போ தான் நம்ம சேனலில் உள்ள வீடியோலாம் போட்டால் உங்களுக்கு நோட்டீஸில் வந்து சேரும். Thoothukudi ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லா பெட் ஷாப்போட இந்த பெட் ஷாப்பில் குறைஞ்சது 5 ரூபா 10 ரூபா கம்மியாக தான் இருக்கும். நான் அந்த பெட் ஷாப்பை பற்றி கண்டிப்பாக நான் சொல்கிறேன் ஒரு நாள். அதெல்லாம் பார்க்கணுன்னா நான் சொன்ன மாதிரி தான் subscribe பண்ணிக்கோங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அந்த ஃபின்ச்சஸ் என்ன ரேட்டுக்கு வாங்கினேன் அப்படின்னா அந்த ஃபின்ச்சஸ் ஃபீமேலை கொடுத்துட்டு எக்ஸ்ட்ரா 20 ரூபா, அதாவது எனக்கு அப்படின்றனால இல்லை, எல்லாத்துக்குமே ஒரே ரேட்டு தான், 20 ரூபா தான் அவங்க வந்து எக்ஸ்ட்ரா சார்ஜ் வாங்கினாங்க எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுனால. ஏன்னா அந்த ஃபீமேல் வந்து நல்லா தான் இருக்குது, அதனால் பிரச்சனை இல்லை. வாங்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்மும் கொண்டு வந்து நம்ம மேல் கூட விட்டாச்சு. மேல் எந்த அளவுக்கு பாண்டிங் ஆகிட்டு பாருங்க, நல்லா ப்ரீடிங்க்கு ரெடி ஆகிட்டுற மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஆனால் ஃபீமேல் பார்த்தீங்கன்னா இப்போ தான் நம்ம உள்ளே விட்டுருக்கோம். விட்டோன்னா அது வந்து ஆல்ரெடி இழைச்சி போய் இருக்குது, வாட்டர் கண்டிப்பாக தேவை. அதனால் நம்ம கேஜியில் வாட்டர் இருக்குது. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த மேலு மேட்டாக ஆரம்பிக்குது இப்போவே. அதுக்கு ஃபீமேல் பார்த்தீங்கன்னா சுத்தமாக இடம் கொடுக்காது. ஏன்னா அது வந்து ப்ரீடிங்க்கு நல்லா அந்த ப்ரீடிங் பாக்ஸ் கெட்டி அந்த கூடுலாம் கெட்டினதுக்கு அப்புறம் தான் ஃபீமேலே மேட்டாக ஒத்துக்கும். அதனால் நம்ம ஃபார்மில் இப்போ அடுத்த இப்போ 2-3 நாள் அந்த ப்ரீடிங் பாக்ஸ்லாம் கெட்டி அந்த தேங்காய் நார்லாம் வச்சு ஃபுல்லாக நம்ம கவர் பண்ணுவோம். அந்த வீடியோ இந்த வீடியோவில் வரும்னு நினைக்கிறேன். வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஸ்கிப் பண்ணாமல். இந்த அளவுக்கு நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நம்ம ஃபார்மில் என்னென்ன நடக்கு அப்படின்னு ஃபுல்லாகவே உங்களுக்கு தெரியும். நீங்கள் பேட்ஸ் வளர்க்கீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் என்ன பேட்ஸ் வளர்த்துட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் வீடியோவில் தெரிஞ்சிருக்கும், நான் சொன்ன மாதிரி பாக்ஸ் கட்டியாச்சு. கிட்டத்தட்ட ஒரு 3 நாள் கழிச்சு எடுத்த வீடியோ தான் இது. பாக்ஸ் கட்டி கீழே வந்து தேங்காய் நார்லாம் போட்டாச்சு. கொஞ்சம் கொஞ்சம் கூடு கட்டியிருக்கு. எந்த அளவுக்கு கட்டியிருக்குன்னு பாருங்கள். கூடு கட்டுறதை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபுல்லாக பார்த்தா தான் தெரியும் எந்த அளவுக்கு கூடு கட்டணும்னு. ஃபுல்லாக கூடு கட்டினதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து தேங்காய் நாரை ரிமூவ் பண்ணணும். அதை தட்டி நீங்கள் மறுபடி மறுபடி வச்சுட்டே தான் இருக்கணும். இப்போ தேங்காய் நார்லாம் ஓரமாக கிடக்கு பார்த்தீங்களா, அந்த ஓரமாக உள்ளதே நல்லா ஈரம் இல்லாத மாதிரி எடுத்து மறுபடி சென்டரில் போட்டிங்கன்னா மறுபடியும் அவங்க பார்த்தீங்கன்னா எடுத்து கெட்ட ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மேல் அண்ட் ஃபீமேல் நல்ல ஒரு பாண்டிங் ஆகிட்டு பேர் ஆகிட்டு, இது அதுக்கு 2 நாள் கழித்து எடுத்த வீடியோ. 2 நாள்லேயே இது வந்து பேர் ஆயிரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. 12வது கேஜி நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து நம்ம 11, 12, 13, 14, 15, 16 அப்படின்னு நம்ம 6 கேஜி செட் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன் நம்ம ஃபார்மில். அதெல்லாம் நீங்கள் வீடியோவில் பார்த்துருந்தா உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். நம்ம ஃபார்மில் உள்ள வீடியோலாம் அந்த இதெல்லாம் பார்க்கலாம்னா சேனலில் போய் பார்த்துட்டு வாங்க. அதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கேஜை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நவுட்டிட்டு, அதாவது வாட்டர் கவுந்துடக்கூடாது அப்படின்னு வாட்டரை மட்டும் வெளியில் எடுத்து வச்சுட்டு நம்ம கேஜை நவுட்டி எக்ஸ்ட்ரா 2 கேஜி ஆட் பண்ணியாச்சு. அந்த தெரியுது பார்த்தீங்களா, இதுதான் 14வது கேஜி தனியாக இருக்குது. அதுக்கடுத்து நம்ம அந்த கேஜி கூட நம்ம வந்து ஆட் பண்ணியாச்சு. இதில் இந்த இடத்துல தான் ஆட் பண்ணியாச்சு. அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு 2 கம்பும் வாங்கியிருந்தோம். அந்த கம்பை பற்றியும் நான் வந்து இந்த வீடியோவில் சொல்கிறேன். 2 கம்பு வாங்கி அதை வந்து கட் பண்ணி நம்ம வந்து ஃபுல்லாக செட் பண்ணோம். அந்த கம்பு என்ன ரேட் அப்படின்றதும் நான் வந்து அந்த கம்பு காட்ட சொல்லி சொல்கிறேன். இப்போ வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இதான் அந்த கம்பு. நம்ம வந்து பக்கத்தில் உள்ள கடையில் தான் வாங்கிட்டு வந்தோம் ஒரே ஒரு கம்பு அப்படின்ட்டு. நம்ம ரெகுலராக அந்த பக்கத்து கடையில் தான் வாங்குவோம். இது வந்து சவுக்க கம்பு அப்படிம்பாங்க, சவுக்க மரத்தில் உள்ளது.
இந்த கம்போட ரேட் என்ன அப்படின்னு சொல்லி சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். ரேட் பார்த்தீங்கன்னா 90 ரூபா. நம்ம ரெகுலராக வாங்குறதுனாலயா தெரில. உங்கள் ஏரியாவில் இந்த மாதிரி கம்பு ரேட் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது இது ரெண்டு கம்பான்னு கேட்காதீங்க, ஒரு கம்பை நம்ம வந்து ரெண்டாக கட் பண்ணி தான் வைப்போம் எப்போவுமே. அதே மாதிரி ரெண்டு கம்பாக கட் பண்ணி நம்ம வந்து இந்த தெரியுது பார்த்தீங்களா கம்பு, அதே மாதிரி ரைட் சைட் அதில் வந்து கவர் பண்ணியிருக்கோம். மொத்தம் இந்த கேஜிக்கு பார்த்தீங்கன்னா 6 கேஜி கம்பும் 6 கம்பு வர்ற மாதிரி நம்ம வந்து செட் பண்ணியிருக்கோம். அதாவது ஒரு கம்பை ரெண்டாக கட் பண்ணி 3 கம்பு மொத்தம் அதை 6ஆக டிவைட் பண்ணி நம்ம வந்து வச்சாச்சு. எனக்கு வந்து ஃபுல்லாக ஹெல்ப் பண்ணுறது எங்கள் அப்பா தான் சொல்லியிருப்பேன். அதே மாதிரி எங்கள் அப்பாவையும் கூப்பிட்ட உடனே வந்துட்டாங்க. ஃபுல்லாக வந்து கவர் பண்ணி செட் பண்ணி வச்சாச்சு. வச்சதுக்கப்புறம் தண்ணியும் உள்ளே ஆட் பண்ணியாச்சு. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இந்த 6 கேஜியில் 5 கேஜி லோட் ஆகிட்டு 1 கேஜி பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக இருக்குது. அந்த 1 கேஜியில் நம்ம வந்து ரெண்டாவது கேஜியில் உள்ள மேல் அண்ட் ஃபீமேலை போட போகிறோம். ஒரு வாட்டி கிளச்சு போட்டு பார்க்கலாம்னு சொல்லியிருந்தேன். அந்த ஃபார்மில் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம ஃபார்மில் வீடியோ பார்த்துருந்தீங்க அந்த ஃபீமேல் மேலே பற்றி தெரிஞ்சிருக்கும். இல்லை அப்படின்னா நான் வந்து அடுத்த வந்து சிக் அப்டேட்டில் வந்து நான் கண்டிப்பாக சொல்கிறேன் அதை பற்றி. அந்த சிக் அப்டேட் ஏக்கு லேட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு, அதனால தான் லேட் ஆகுது. சீக்கிரமே நான் வந்து அந்த சிக் அப்டேட் வந்து கண்டிப்பாக கொடுக்கேன். அதெல்லாம் பார்க்கணுன்னா சேனலை நீங்கள் ரெகுலராக பார்த்துட்டு இருங்க. அப்போ தான் அந்த வீடியோலாம் உங்களுக்கு தெரியும். நம்ம சிக்கு எக்கு அப்டேட் வந்து நான் தனியாக சொல்கிறேன், 11 பேரையும். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாம் செட் பண்ணி கேஜுக்குள்ளே விட்டாச்சு. எதுலலாம் சிக்கு இருக்குது அப்படின்றதும் நம்ம ஃபின்ச்சஸில் உள்ள சிக்கை நான் வந்து அடுத்த அப்டேட்லேயே காட்டுறேன் கண்டிப்பாக. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம 3வது கேஜியில் பானையை ரிமூவ் பண்ணியாச்சு. 3வது கேஜியில் நம்ம வந்து எதுக்கு ரிமூவ் பண்ணோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 5 சிக்கு வந்து அதில் ஹேட்ச் ஆச்சு. 5ல் 3 நெக்ஸ்ட் அவுட் ஆகிடுச்சு. மிச்சம் 2 பாட்டுக்குள்ளே இருந்துச்சு. அந்த ரெண்டையும் நம்ம வந்து ரிமூவ் பண்ணியாச்சு. எதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபீமேல் பார்த்தீங்கன்னா இல்லைனா அதுக்குள்ளே எக் வச்சிரும். எதுக்கு எக் வச்சா நல்லதானே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இந்த 3வது கேஜியில் ஒரே ஒரு பேர் தான் இருக்குது. அதுக்கு பேராக இன்னொரு பேரை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ண போகிறோம். அதனால தான் நம்ம பானையை ரிமூவ் பண்ணோம். இப்போ இது எக் வச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இன்னொரு பேர் உள்ளே போட்டால் கண்டிப்பாக சண்டையாயிரும். அதனால் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே கரெக்டான லெவலில் எக் வைக்கிற மாதிரி நம்ம வந்து உள்ளே விடணும். இந்த பேர் நல்லாவே செட்டில் தான் இருக்குது. இதுதான் அந்த பேர். அதுக்கடுத்து ஒரு சிக்கு இந்த ஒன்று நிற்கிது. இன்னொரு சிக்கு நீங்கள் வந்து ஸ்டார்டிங் பார்த்துருப்பீங்க கீழே நிற்கிது. இது வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா ஃபீட் எடுக்க ஆரம்பிச்சிட்டு அதனால் நம்ம நெஸ்டட் பண்ணி விட்டாச்சு. அந்த அன்றைக்கி பார்த்தீங்களா அதான் இன்னொரு சிக்கு. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஸ்பேங்கில் கனெக்ட் பண்ணி வந்திருக்கு. உங்களுக்கு இந்த சிக்கு வேணும்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். Thoothukudi அப்படின்னா கண்டிப்பாக நானே டெலிவரி பண்ணிடலாம். சிக்கோட ரேட் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். நம்ம சேனல் உள்ள அப்டேட்லாம் நீங்கள் பார்த்தா தெரிஞ்சுக்கும். அதில் நம்ம சிக்கோட ரேட் சொல்லியிருக்கோம். உங்களுக்கு வேணும்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா எல்லா கேஜியும் முடிச்சு எல்லா வேலையும் முடிச்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், பிடிச்சனா டிஸ்லைக் பண்ணுங்கள். யூஸ் இருந்தால் மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு பேட்ஸ் அண்ட் பெட்ஸ் வளர்க்குறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம ஆல்ரெடி நீங்கள் வீடியோ நிறைய வியூஸ் பார்க்கிங்க, பிரச்சனை இல்லை. பட் லைக்கே போட மாட்டீங்க. லைக் subscribe பண்ணாட்டி கூட ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க. லைக் போட ரொம்ப நேரம் ஆகாதுன்னு நினைக்கிறேன். அதனால் லைக் போட்டால் ஒரு 4 பேத்துக்கு போய் சேரும் இல்லையா அந்த வீடியோ. அதனால் லைக் மட்டும் மறக்காமல் போட்டுருங்க. அடுத்து நம்ம யூடியூப் சேனலில் நம்ம ஃபார்ம் அப்டேட், அதாவது சிக் அப்டேட் வந்து வரும். எல்லாம் அது லவ் பேர்ட்ஸ், ஃபின்ச்சஸ், அடுத்து ஆஃப்ரிக்கன் இதெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்ற அப்டேட் வந்து வரும். அதெல்லாம் பார்க்கணுன்னா நீங்கள் நம்ம லைனில் இருங்க. கண்டிப்பாக நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் எல்லாம் அப்லோட் பண்ணுறேன் சீக்கிரமாகவே. ஆல்ரெடி இந்த வீடியோவே டைம் ரொம்ப ஆயிடுச்சு, அதனால் நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். Thanks for வாட்சிங்.